Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Agnirudhran சுவாமிகள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் Agnirudhran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். சொல்லுங்க.
இந்த பொதுவாக இந்த பீரோல வந்து சில பொருட்கள் வைக்கும்போது நம்மளுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க, பணவரவு அதிகரிக்கும் சொல்றாங்க, வாழ்க்கையில நிறைய நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்கு, என்ன மாதிரியான பொருட்களை நம்ம பீரோல வைக்கிறது ரொம்ப நல்ல பணவரவை கொடுக்கும் நமக்கு?
ஒரு பீரோங்கிறது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்னு நான் சொல்லுவேன். பீரோ பீரோ இல்லை, அது ஒரு ஆள், ஒரு நபர். அப்போல்லாம் பீரோன்னு ஒரு வீட்டில் இருந்தால் அதோடைய மரியாதை தனி. பீரோ இருக்கிற வீடு அப்படிலாம் இருந்த காலம்லாம் இருக்குது. இப்போ அந்த வீட்டில் பீரோ இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வேறு விஷயம். பீரோன்னு ஒன்று இருக்குன்னா அதை வந்து மரியாதைக்குரிய விஷயமாகவும் பார்க்கறது உண்டு. ஒரு மனிதனாக ஒரு ஆள் மாதிரியே வச்சு பூஜை நடக்கும். பீரோக்கெல்லாம் பூஜை போட்ட காலம்லாம் இன்றைக்கி எல்லாம் போயிடுச்சு. ஆயுத பூஜைக்கு மட்டும்தான் அதுக்கு பொட்டு வைக்கிறோம். அப்போல்லாம் அந்த அளவுக்கு உண்டானது. அதுக்குன்னு சில சம்பிரதாய முறைகளே இருக்குது. பீரோவை எப்படி பயன்படுத்தணும், பீரோவில் என்ன வைக்கணும், என்ன வைக்கக்கூடாதுன்னு. இன்றைக்கி வந்து எனக்கு பீரோவில் பணம் தங்கலை, அதில் பணம் சேரலை, நகை வச்சா நகையும் வந்து நிற்க மாட்டேங்குது அப்படிலாம் சொ குறை சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, அந்த பீரோவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போனது அப்படிங்கிறதான் முக்கியம். எப்படி சாமி ரூம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரொசீஜராக வச்சுருப்போம், இப்படி தான் இருக்கணும்னு. ஆனால் பீரோவை யாருமே அப்படி பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதில் வந்து மொத்தத்தில் எப்படின்றத நான் சொல்லிடுறேன். பீரோவில் முதல்ல வைக்கக்கூடாத பொருட்கள் கண்டிப்பாக முதல் முதல் நம்ம வைக்கக்கூடாததை உள்ளாடைகள் வைக்கக்கூடாது பீரோவில். ஆண்களோ பெண்களோ அந்த வீட்டுடைய எஜமான அதான் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய உள்ளாடைகளை அதை பீரோவில் வைக்கக்கூடாது. எப்பவுமே பீரோக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா உயர் ரகமான உயர்ந்த ரகமான பொருட்கள் தான் இருக்கணும் அதில். அதுக்காக வைரம் வைடூரியம்னு சொல்ல வரல, மரியாதைக்குரிய பொருள்னு வச்சுருப்போம்ல, அந்த மரியாதைக்குரிய பொருள் தான் அது உள்ளே வைக்கணும். அப்படிதான் கணக்கு. நம்ம சில வீட்டுங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நான் வீட்டுங்களில் ஹோமத்துக்கு பூஜைக்கெல்லாம் போயிட்டு இந்த தீர்த்தம் தெளிக்கிறதுக்காக பீரோலாம் தெளிக்க சொன்னால் திறந்தோம்னா உள்ளே வந்து புது செருப்பெல்லாம் வச்சுருப்பாங்க, போடாதது. நகை பாலிஷ் இருக்கும், கையில் வைக்கிற நகை பாலிஷ் இருக்கும், மேக்கப் கிட்டு வச்சுருப்பாங்க உள்ளே. இன்னும் கூட சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் கூட பீரோவில் வச்சுருப்பாங்க. அப்படிலாம் வைக்கவே கூடாது. பீரோ அப்படிங்கிறது ஒரு பூஜை அறைக்கு சமம். அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்கணும் அப்படின்றது. பீரோவை ஒரு மூணு ரகமாக பிரிக்கணும். ஆனால் அதெல்லாம் பெரிய கதையாக போயிடும். இடுப்புக்கு மேலே நம்ம போய் பீரோ கிட்ட நின்னோம்னா நம்மளோட இடுப்புக்கு மேலே ஒரு பகுதியாகவும் இடுப்புக்கு கீழ் ஒரு பகுதியாகவும் பிரிப்போம். அப்படி இடுப்புக்கு மேலே பிரிக்கக்கூடிய இடத்துல எப்படி இருக்கணும்னா பட்டு சம்பந்தமான விஷயங்கள், இல்லை உயர்ந்த துணிமணிகள், வஸ்திரங்கள், நல்ல வஸ்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கணும். இடுப்புக்கு கீழே அப்படிங்கிறது நாம் பயன்படுத்தக்கூடிய இடுப்புக்கு கீழே போடக்கூடிய துணிகள் இருக்கு இல்லையா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதெல்லாம் நம்ம இடுப்பு, அதாவது பீரோட இடுப்பு கீழே வைக்கணும். அதுக்கு மேலே வச்சுக்க, மேலெல்லாம் நமக்கு மேலாடைகள்லாம் வச்சுக்கணும். இப்படி தான் அதுலேயும் பிரியணும்.
மத்தியம இடத்துலக்கு மேலே தான் நகைகள் பணங்கள் வைக்கணும். மத்தியம இடம்னா நம்ம நின்னோம்னா அதுக்கு சென்டருக்கு மேலே பகுதியில் தான் நகைகளும் பணங்களும் வைக்கணும்.
ம், ம்.
அப்படிலாம் வச்சோம்னா நமக்கு பலனை கொடுக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது, பீரோ இருக்கக்கூடிய ஒரு முக்கியம் என்னன்னா, அது சில இதெல்லாம் உடஞ்சி கிராச்சஸ் ஆகி புடி உடஞ்சி அப்படிலாம் இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. விண்ணமான விக்கிரகத்தை எப்படி பயன்பாட்டில் வைக்கக்கூடாது. விண்ண விக்கிரகம்னா தெரியுமா? சாமி சிலை.
சாமி சிலை. ம்.
அது எப்படி, அது மாதிரி விளக்கு, இதெல்லாம் விண்ணமானதை வைக்கக்கூடாது.
ம்.
அது மாதிரி பீரோ விண்ணமாயிட்டா அதை உடனே சரி பண்ணிக்கணும்.
ம். ம்.
அதை வேணான்னு தூக்கி போட முடியாது பீரோவை. அதுக்கு பூட்டோ கிட்டோ அது என்ன தேவையோ சரி பண்ணணும். சில வீட்டிலலாம் காலெல்லாம் நஞ்சு போயிருக்கும், அப்படியே அது ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் பணம் நிற்கலையேன்னா, நான் தான் சொன்னேன் பூஜை அறைக்கு சமம் பீரோ, அதை வேணா வச்சுக்கலாம். அதே மாதிரி நிறைய வீட்டுங்களை நம்ம பார்த்துருப்போம். இந்த டாக்குமெண்ட்ஸ் ஃபைல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டு டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது, இதெல்லாம் வந்து நமக்கு மேல் பகுதியில் இருக்கணும். நமக்கு இடுப்புக்கு கீழ் பகுதியில் வைக்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். இது ஃபோட்டோ ஆல்பம்லாம் நிறைய வச்சுருப்பாங்க, அதெல்லாம் இடுப்புக்கு கீழ் பகுதியில் வச்சுக்கணும். இதுதான் இப்படி வச்சோம்னா போதும். இதெல்லாம் இருக்கக்கூடாதது.
கூடாது.
எதெல்லாம் வைக்கலாம் பீரோவில், இதெல்லாம் வச்சா எவ்வளோ ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படின்றத பார்த்தோம்னா, வலம்புரி சங்கு இருக்கு இல்லையா, அந்த சங்கு பீரோவில் வைக்கலாம்.
ம்.
எங்கே வைக்கணும்னா லாக்கரில் வைக்கக்கூடாது. அதை தலைக்கு நம்மளுடைய நின்னோம்னா மேல் தட்டு எங்கே இருக்குதோ அந்த மேல் தட்டில் வைக்கணும். வலம்புரி சங்கை மேல் தட்டில் வைக்கலாம்.
ம்.
வெள்ளி குங்குமச்சிமிழ் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளி குங்குமச்சிமிழில் குங்குமம் போட்டு அதை எங்கே வைக்கணும்? சும்மா ஒரு ஐடியா சொல்லுங்கம்மா.
பொதுவா பூஜை ரூம்ல வைப்போம்.
வைப்பாங்க பீரோவில். நிறைய வீட்டில் பூஜை ரூமில் வெள்ளி குங்குமச்சிமிழ் கிடையாது. யாராவது தூக்கிட்டு போடுவாங்கன்னு பயமன்னு தெரியல. பீரோவில் லாக்கரில். இதை எங்கே வைக்கணும்னா பீரோக்கு மேலே வைக்கணும்,
நிறைய பேர் லாக்கர் உள்ள வைப்பாங்க.
லாக்கரில் வைக்கக்கூடாது, மேல் பகுதியில் வைக்கணும். அதை விட நல்லா நமக்கு வேணும் அப்படின்னா பீரோவுடைய மேலே இருக்குல்ல, பீரோவையே சாத்தினதுக்கு பின்னாடி மேலே அந்த இடத்துல வெள்ளி குங்குமச்சிமிழை வச்சு பாருங்க, நல்ல ஒரு யோகம்.
ஆ.
அது யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பயந்தா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
என்ன அப்போது நம்ம பீரோக்குள்ளே மேலே உள்ளே வச்சுக்கலாம் தேவைன்னா, அப்படி மேலே வைக்கக்கூடியது அது.
ம்.
அதே மாதிரி பீரோக்கு மேலே வந்து மட்டை தேங்காய்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த முகூர்த்த தேங்காய்னு கூட சொல்லுவாங்க.
ம். ம்.
அது மட்டை தேங்காய்னா அந் அந்த இது முழுசாக லேயர் மேல் லேயரை உரிச்சிருக்கணும், அந்த மாதிரி மட்டை தேங்காய்.
ம். முழு தேங்காய். ஆ.
முகூர்த்த தேங்காய்னா தெரியும், கலச தேங்காய் முகூர்த்த.
ஆ, ஆ.
அந்த தேங்காயை வாங்கி அதை எடுத்து நமக்கு பீரோவுடைய மேலே, பீரோவை சாத்தினதுக்கு பின்னாடி அதுக்கு மேலே வச்சோம்னா பீரோவுக்கு அவ்வளோ சுபிட்சம், அவ்வளோ ஐஸ்வர்யம்.
மேல. ம். ம்.
இது ஒன்று. இப்போ பீரோக்குள்ளே வேற என்ன வைக்கலாம்? குங்குமச்சிமிழ் மேலே வைக்கலாம்னா முடியலன்னா இதில் வச்சுக்கலாம்.
ம்.
நல்ல சலங்கை உள்ள வெள்ளி கொலுசு, சலங்கை உள்ள ஒரு வெள்ளி கொலுசை எப்பவுமே பீரோவுக்கு இடுப்புக்கு மேல் பகுதியில் எங்கே வேணாலும் வச்சு விடலாம்.
ம்.
ஏன்னா ஐஸ்வர்யம்ன்றது வெள்ளியில் வரக்கூடியது. வெள்ளி கொலுசு ரெண்டு சலங்கை உள்ளதை வாங்கி பீரோ ரெண்டு டோரில் செட் பண்ணி விடுவாங்க உள் பக்கத்தில்.
ம். ம்.
பீரோவை திறந்தா ஜல் ஜல்னு. அது எப்படி வந்து நம்ம நடந்தா சத்தம் கேட்குதோ, அதே மாதிரி பீரோ திறந்தா அந்த சப்தம் வரணும்.
ம். சவுண்ட் வரும். ம். ம். ம்.
அந்த சப்தம் வந்தால் கடாட்சம், லட்சுமி கடாட்சம் அப்படியே நிற்கும் அந்த இடத்துல. அதனால தான் சின்ன குழந்தைங்களுக்குலாம் வெள்ளி கொலுசை ஏன் போடுறாங்க அப்படின்னா, பிறந்த குழந்தைக்கு வெள்ளி கொலுசு போட்டு விட்டுருப்பாங்க. அந்த குழந்தை காலை சும்மா ஆட்டிக்கிட்டே இருக்கும்போது, அதாவது கெட்ட சக்திகள் கிட்ட வராது, சுப சக்திகள் மட்டும்தான் வரும்.
ம். ம்.
அந்த ஒரு பொண்ணு பெரியவளாகக்கூடிய நிலை இருக்கும் இல்லையா, அந்த வயதுக்கு வந்த ஒன்றை போடுவாங்க பாருங்க, ஒரு நல்ல சலங்கை வச்ச கொலுசு போடுவாங்க.
ஆமா, ஆமா.
இப்போல்லாம் அதெல்லாம் மாறி போச்சு. ஏன் அப்படின்னா, பொதுவாக பொண்ணு பெரியவளாயிட்டா கொஞ்சம் காற்று கருப்பு அண்டுன்னு ஒரு பயம் உண்டு இல்லையா, அந்த சப்தத்தினால காற்று கருப்பு கெட்ட சக்தி வராது, சுப சக்திகள் வரும்.
ம். ம். ம்.
அதையே நம்ம பீரோவில் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சோம்னா அந்த பீரோவுக்கு ஐஸ்வர்ய கடாட்சம் எப்பவுமே இருக்கும், ஒரு கெட்டதே இருக்காது.
ம். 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 ம்.
இதெல்லாம் வைக்கணும். வலம்புரி சங்கு இதெல்லாம் வைக்கலாம்.
ம். ம். ம்.
அதிமதுரம்னு ஒன்று, அது வந்து பீரோவில் வாங்கி வைக்கலாம் அதிமதுரத்தை.
ம். ம்.
சில பேர் கேட்பாங்க, அதிமதுரத்துக்கும் இது இதுக்கும் என்ன சம்மந்தம், அது ஒரு செடி இல்லை, அது ஒரு மூலிகைன்னு.
ம்.
அதிமதுரம் எப்பேற்பட்ட சக்தி உடையது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, சுக்கிரன் யாருன்னு தெரியுமா? பணம், பொருள், செல்வத்துக்கு சுகபோகமாக ஒருத்தன் வாழணும்னா சுக்கிரன் இருக்கணும்னுவாங்க.
பணத்துக்கு. ம். ம். ம்.
சுக்கிரனுக்கு உகந்தது தான் அதிமதுரம்னு சொல்லப்படுற அந்த வேர். அது ஒரு கட்டாது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும்.
ம். ம்.
அது ஒரு ரெண்டு மூணு வாங்கி நம்ம வைக்கலாம், அது வைக்கலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எப்பவுமே பீரோ வாசனையாக இருக்கணும்.
ம்.
அந்த வாசனை இல்லாமல் பீரோ இருக்கக்கூடாது. இந்த வாசனையாக இருக்கிறதுக்கு அந்த காலத்துலலாம் என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னா மறிக்கொழுந்து.
மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து.
அந்த காலத்துலலாம் மறிக்கொழுந்துன்னு ஒன்று வாங்கி தான் அதை பீரோவில் வச்சாங்கன்னா அதில் நல்லா வாசனை இருந்துன்னு இருக்கும்.
ம். ம்.
இன்னொன்று, மறிக்கொழுந்து காஞ்சாலும் கெட்டு போகாது, ஸ்மெல் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதனால் மறிக்கொழுந்து வைக்கணும். இப்போ அதெல்லாம் வைக்கிறது இல்லை அப்படின்னா நமக்கு அதுக்கு த அதுக்கு பதில் வாசனை திரவியங்கள் ஏதாவது அர்த்தர் மாதிரி வந்து பீரோ எந்நேரமும் வாசனையாக இருக்கணும்.
ம். ம்.
அந்த லாக்கரில் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது வாசனை இருந்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
நம்ம அர்த்தர் மாதிரி விஷயங்களை பயன்படுத்தலாம், மறிக்கொழுந்தை பயன்படுத்தலாம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஏலக்காய், தரமான ஏலக்காய் வாங்கி உள்ள நம்ம அதை போட்டு அதை பயன்பாட்டில் கொண்டு வரலாம்.
ம். ம்.
அப்புறம் ஜவ்வாது பேஸ்ட்டுன்னு ஒன்று விற்கும், கடைங்களில் கிடைக்கும்.
ம். ம்.
ஜவ்வாது பவுடர் வேறு, ஜவ்வாது பேஸ்ட் வேறு.
ம்.
அந்த ஜவ்வாது பேஸ்ட்டை ஒன்று வாங்கி அதே நாட்டு மருந்து கடையில் பட்டு துணின்னு ஒன்று, அது ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு ஒரு பட்டு துணி இருக்கும், ஹோம பட்டுன்னு பேர் அதுக்கு.
ம். ம்.
அதில் அந்த பேஸ்ட்டை நல்லா தடவிட்டு அந்த துணியை அப்படியே பீரோவில் வச்சிடலாம்.
ம். ம்.
வச்சோம்னா அந்த ஒரு வாசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
வாசனை. ம். ம். ம்.
அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும்போது எப்போவுமே வாசனைக்குரிய இடத்துல சுப தேவதைகள் மட்டும்தான் இருக்கும், அசுப தேவதைகள் இருக்காது வாசனை இல்லை.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல சுப தேவதைகளோட இருக்கும். ஒரு இப்படி நம்ம சொல்லணும், நெகட்டிவ் வைப்ரேஷன் இல்லாமல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும்.
ம். ம்.
ஒரு பீரோவை திறந்தாலுமே அது ஒரு மங்களகரமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கணும். அதே மாதிரி பீரோவில் திறந்த உடனே நான் பல தடவை வந்து பல வீட்டுங்களில் நான் பார்த்த ஒரு விஷயம் இது. பீரோவை திறந்தால் நம்ம உடனே குனிரா மாதிரி இருக்கும். என்ன அர்த்தம் தெரியுமா? திறந்த உடனே துணியாக விழும். அப்படி வந்து அதை அடக்கி அமுக்கி வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. பீரோ அப்படிங்கிறது நான் தான் சொன்ன உயர் ரகமான பொருட்களை மட்டுமே வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பீரோக்குள்ளே எது இருக்கணும்னா ஆத்மார்த்தமான விஷயங்களும் உயர்ந்த விஷயங்களும் இருந்தால் தான் அது நல்ல பலனை கொடுக்கும். நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த கடன், இந்த நகை அடமான ரசீதெல்லாம் கூட பீரோவில் வைக்கக்கூடாதுன்னுவேன்.
ஓ, வைக்க கூடாது.
அடமான ரசீது பீரோவில் வைக்கக்கூடாது. அதை நம்ம வேற ஏதாவது ஒரு பெட்டி லைட்ல எங்கேயாவது வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று அவங்களுடைய சௌகரியம். பீரோவில் வந்து நெகட்டிவாக இருக்கக்கூடியது கடன் பத்திரங்கள், கடனாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பீரோவில் வைக்கக்கூடாது. இறந்த கர்மாதி பத்திரிகை வைக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அதெல்லாம் எடுத்து வேற நிறைய இடங்கள் இருக்குது, அங்கே வச்சுக்கணும். பீரோவில் எப்பவுமே சாமி ரூமு மாதிரி தான் நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு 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 பொருத்தமான, நான் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் எதை வச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது. அந்த மாதிரி தான் வைக்கணும். அப்படிலாம் வச்சால் பீரோ சுபிட்சமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பணம் சம்பந்தமான விஷயத்தை பலப்படுத்தி கொடுக்கும். நல்ல விஷயங்களை உள்ளே வைக்கலாம், நல்ல டாக்குமெண்ட்ஸ் வைக்கலாம், பெரிய கோயிலுங்களுக்கு போயிட்டு வர விபூதி குங்குமத்தை நம்ம வைக்கலாம், உயர்ந்த ரகமான விஷயங்கள் வைக்கலாம். சரி, இதெல்லாம் தாண்டி இன்னும் ஏதாவது இன்னும் எதை வச்சால், அதாவது காசு குறைச்சலாக இருக்கணும், இன்னும் நல்ல பீரோவில் பலன் வேணும்னா ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான விஷயம் இது. ஆதி காலத்திலிருந்தே இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் முத்து பவழம்னு சொல்லலாம். அந்த முத்து அது வந்து ஒரு ஒரு லோயஸ்ட் ரேட்லேயே வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கே கிடைக்குது. முந்நூற்றம்பது ஐநூறுரூபாயில இருந்தே இருக்குது. அந்த முத்து மட்டும் ஒரு அஞ்சு ஆறு முத்து வாங்கி பீரோவில் லாக்கரில் ஒன்று, இந்த இந்த தட்டில் ஒன்று, மேல் தட்டில் ஒன்று, சைடு தட்டில் ஒன்று, ஒன்றும் இல்லை ஒன்று ஒன்று ஒரு நானூறுரூவான்னு வச்சுக்கோமே, ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு ஒரு அஞ்சு ஆறு வாங்கிடலாம். இது அங்கங்கே அந்த முத்தை மட்டும் நீங்கள் வந்து பீரோவில் போட்டு வச்சுட்டு அதை வாங்கிட்டு நம்ம சுத்தி பண்ணிட்டு இது மாதிரி ஒன்று போட்டு வச்சுட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு பீரோவுக்குள்ளே நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியணும்.
அது என்ன தொடர்பு இருக்குது சார் அதுக்கு?
முத்து எப்பவுமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. முத்து மட்டும் இருக்கிற பவழ இருக்கிற அந்த நவரத்னங்கள்லேயே முத்தும் பவழமும் மட்டும்தான் கடல்ல கிடைக்கும். மீதி எல்லாம் மண்ணுல கிடைக்கும், பூமியில கிடைக்கும். கடல்ல கிடைக்கிறது ரெண்டு தான். கடல்லையும் சரி, ஒரு சிப்பிக்கு வயிற்றுல இருக்கிறது முத்து மட்டும்தான். முத்தை உள்ள வச்சோம் அப்படின்னா பெரிய பிராப்தமா இருக்கும், வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் முத்து. நமக்கு பீரோவுக்கு தரித்திரமே வரக்கூடாது, வீட்டுக்கு தரித்திரம் வரக்கூடாது, பீரோவுக்கு தரித்திரம் வரக்கூடாது அப்படின்னா ஒரு அற்புதமான விஷயம் என்ன பண்ணணும்னா, பச்சரிசி ஒரு மூணு கிலோ வாங்கி பீரோவில் வச்சு பூட்டிக்கணும். பச்சரிசியை ஆமாம், வெல்லம் வாங்கி ஏலக்காய் வாங்கி எல்லாத்தையும் வச்சு மூணு கிலோ பச்சரிசி, மூணு கிலோ வெல்லம், தேவையான ஏலக்காய் வச்சு பீரோவில் வச்சு பூட்டிடுங்க.
பச்சரிசியை
ஒரு பதினெட்டு நாள் பீரோவில் இருக்கட்டும். அது எறும்பு கிரும்பு வந்துருமான்னு பார்த்துங்க. எறும்பு வருமானா வெல்லத்தை மட்டும் எடுத்துடலாம், வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அந்த அரிசியை வெளியில் எடுத்து சக்கரை பொங்கல் செஞ்சு நல்லா நல்லா சக்கரை பொங்கலாம் நல்லா டேஸ்ட்டாக பண்ணணும். நல்லா டேஸ்ட்டாக பண்ணி கொண்டு போய் ஏதாவது ஒரு கோயிலில் வச்சு பத்து பேருக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா, அந்த மூணு கிலோனா ஒரே நேரம் செய்ய வேணாம், ஒரு கிலோ ஒரு கிலோவா மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டி இதை எடுத்து போய் சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் பீரோவில் என்ன நிகழ்வு நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லலாம்.
அப்படி மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா இது சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் பண்ணலாம். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம், ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம். இப்படி செய்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும், குடும்பத்தில் சுபீட்சம் இருக்கும். பொதுவாக இது ஒரு அன்னதான லிஸ்ட்டுக்கு போயிடுது. அது பீரோவில் வச்சு எடுக்கும்போது எந்த கஷ்டமும் தரித்திரமும் கிட்ட வராது. எப்படி வேணாலும் அதை தானமாக தர்மமாக செய்யணும், இவ்வளோதான் விஷயம். அப்படி செய்துட்டால் அந்த பீரோவுடைய தன்மையே வேற மாதிரி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நான் இத்தனை சொல்லியிருக்கேன், ஒரு பீரோக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து செய்தாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களோட நேயர்களுக்காக குறிப்பா பீரோல என்ன மாதிரியான பொருட்கள் வைக்கக்கூடாது அப்படின்றத சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம பணம் பெருகிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பீரோல பண்ணலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.